Hi friends, welcome to VSV logs. உங்கள் அனைவருக்கும் எனது அன்பு வணக்கம். இன்றைக்கி டீ டைமில் பிள்ளைங்க ஸ்நாக்ஸ் கேட்குறப்போ இந்த மாதிரி ஈஸியாக வீட்டில் உள்ள பொருள் வச்சேங்க நல்ல கரகரப்பாக டேஸ்ட்டோட இந்த சிப்ஸ் செய்யலாமா? பாருங்கள், பார்க்கும்போதே எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். பிள்ளைங்களுக்கு ரொம்ப பிடிக்குங்க. இது செய்யலாமா இப்போ? இதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம 2 ஸ்பூன் நெய்யை தாளிப்பு கடாயில் நல்லா உருக்கி எடுத்துக்கலாம். நெய்க்கு பதில் நம்ம ஆயில் கூட யூஸ் பண்ணலாம். ஒரு மிக்சிங் பவுல் எடுத்து அதில் 1 கப்பு மைதா மாவு எடுத்திருக்கேன். நல்லா அமுக்கி தாங்க எடுத்திருக்கேன். 1/4 கப்பு பச்சரிசி மாவு. இதில் இப்போ நான் ஓமம் போடுறேன் 1 ஸ்பூனு. சீரகம் எள்ளு கூட போட்டுக்கலாம். ஓமத்தோட ஸ்மெல் அந்த டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால் நான் ஓமம் போடுறேன். ஓமம் போடுறப்போ இந்த மாதிரி க்ரஷ் பண்ணி போட்டுக்கோங்க, நல்ல ஸ்மெல் இருக்கும். தேவையான அளவு உப்பு போட்டு நம்ம உருக்கி வச்ச நெய்யையும் ஊற்றி நல்லா ஒரு ஸ்பூன் விட்டு எல்லாத்தையும் கலந்துக்கலாம். நெய் ரொம்ப சூடாக இருக்கிறதுனால நம்ம ஸ்பூன் விட்டு ஃபஸ்ட்டு கலந்துக்கிட்டு அதுக்கப்புறம் கையை வச்சு நல்லா இதை பிசைஞ்சு விடலாம். கை வச்சு பிசைகிறப்போ இப்படி பிடிச்சா உருண்டைக்காக வரணும், உருண்டை பிடிக்க வரணும் அந்த மாவு. அப்படி உருண்டை பிடிக்க வந்துச்சுன்னா நமக்கு சிப்ஸு நல்லா கரகரப்பாக கிடைக்குங்க. இந்த மாதிரி உருண்டை பிடிக்க வந்துச்சுன்னா சிப்ஸ் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இதில் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு நம்ம மாவை பிசைஞ்சிடலாம். ரொம்ப சாஃப்டாக இல்லாமல் செமி சாஃப்டாக பிசைஞ்சுக்கணும். கொஞ்சம் டைட்டாக இருக்கணுங்க, லூஸ் ஆயிராமல். கொஞ்சம் டைட்டாக இருந்தால் தான் நம்ம தேய்க்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். கொஞ்சம் டைட்டாக பிசைஞ்சு ஒரு 5 நிமிஷம் இந்த மாவை ஊற விடலாம். மூடி போட்டு வச்சிடலாம். 5 நிமிஷத்துக்கு அப்புறமும் நம்ம மாவை ஒரு தடவை நல்லா பிசைஞ்சு விட்டுக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம தேய்க்கணும். பாதி மாவு எடுத்துகிட்டு திருப்பி மாவை மூடி வச்சுருங்க. அப்படி ட்ரை ஆயிரும். அப்புறம் நல்லா மைதா மாவில் நல்லா டிப் பண்ணிவிட்டு நல்லா தேய்ச்சிடலாம். எவ்வளோ தின்னாக தேய்க்க முடியுமோ அந்த அளவுக்கு தேய்ச்சிக்கோங்க. நான் கவுண்டர் டாப்பில் தேய்க்கிறதுனால நல்லா அகலமாக என்னால் தேய்க்க முடியும். ஈஸியாக நம்ம செஞ்சு முடிச்சிடலாம்.
சப்பாத்தி கட்டையில் தேய்ச்சா சின்னதாக தேய்க்க முடியும். இந்த கவுண்டர் டாப்பில் போட்டு தேய்க்கிறப்போ நம்ம நல்லா பெருசாக தேய்ச்சி கட் பண்ணுறதுக்கு வசதியாக இருக்கும். இந்த அளவுக்கு தின்னாக தேய்ச்சிக்கோங்க. தேய்ச்சிட்டு இது மேலே கொஞ்சம் மைதா மாவை ஸ்ப்ரெட் பண்ணி விடுங்க. ஏன்னா நம்ம கட் பண்ணி வைக்கிறப்போ ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் இருக்கிறதுக்காக ரெண்டு சைடும் நம்ம கொஞ்சம் மைதா மாவை தேய்ச்சி விட்டுட்டோம் அப்படின்னா எல்லா மாவையும் நம்ம தேய்ச்சி கட் பண்ணி பொரிக்கிறப்போ ஒன்றோடு ஒன்று ஒட்டாமல் நம்மளால் ஈஸியாக எடுத்து போட்டு பொரிக்க முடியும். இல்லைன்னா எல்லாம் சேர்ந்து கட்டி கட்டியாக இருக்கும். அதுக்காக கொஞ்சம் மாவு போட்டு மேலே ஸ்ப்ரெட் பண்ணுறோம். இப்போது ஒரு கட்டர் வச்சு நமக்கு எந்த ஷேப் வேணுமோ, நான் டைமண்ட் ஷேப் கட் பண்ணுறேன். இந்த மாதிரி சிறுசாக இல்லாமல் பெருசாகவும் கட் பண்ணிக்கலாம். நான் சிறு சிறுசாக இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுக்கிறேன். இதை ஒரு பிளேட்டில் நம்ம அப்படி கத்தி வச்சு எடுக்கிறப்போ ரொம்ப ஈஸியாக வருங்க. இந்த பாருங்கள், ரொம்ப ஈஸியாகவே வரும். இப்படி போடுறப்போ கும்பலாக இருக்கும். இப்போ மாவு போட்டிருக்கிறதுனால நமக்கு ஒன்றோட ஒன்றா ஒட்டாது. இந்த மாதிரி எல்லா மாவையும் நம்ம செஞ்சு வச்சுக்கிட்டு இப்போ எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சுங்க. ஒன்று போட்டு பார்க்கலாம். பாருங்கள், நல்லா பொரிஞ்சு மேலே வருது. இப்போது கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு நம்ம பொரித்து எடுக்க வேண்டியதுதான். இவ்வளோதாங்க வேலை. அருமையான சிப்ஸு ரெடி ஆயிரும். நல்லா கிளறி விட்டு பபிள்ஸ் எல்லாம் அடங்கினோடனே எடுக்க வேண்டியதுதான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளுக்கு ஷேர் பண்ணி விடுங்கங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம பார்க்கலாம்.